இன்று வராகியோட வாக்கு உனக்கு நிறைய நன்மைகள் இந்த வீடியோவின் மூலமாக நான் கொண்டு வந்துள்ளேன். உனக்கு தன்னம்பிக்கை, நேர்மை, தீயவர்களை எதிர்த்து நிற்கும் மனதைரியம், தொழிலில் விருத்தி அடைய, பணம் சேரவும், கஷ்டம் நீங்கவும், எல்லாம் கடன் நீங்கவும் எல்லா அருளும் இந்த வீடியோவின் மூலமாக நான் உனக்கு கொடுக்கிறேன். வாங்கிக்கொள். உனக்கு உண்மையாகவும் உறுதியாகவும் ஆதரவாகவும் நிழலாகவும் என்றுமே இருப்பேன். நீ யாருக்கும் நல்லவன் என்று நிரூபிக்க முயற்சிக்காதே. உனக்கு தீமை செய்பவர்கள் உன்னை சுற்றியே இருக்கிறார்கள். தன்னம்பிக்கையோடு செயல்படு. உன் கூட நானே இருக்கிறேன். கடினமான மலைகளில் ஏறினால்தான் பல கண்கொள்ளா காட்சிகளை பார்க்க முடியும். அதுபோலத்தான் நம் வாழ்க்கையில் எவ்வளவு முள்கள் இருந்தாலும் அதை தூக்கி எறிந்து தான் நம் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். நமக்கு நல்லதே நடக்கும். இது வராகியோட வாக்கு. இது பலருக்கு ஷேர் செய். நன்மைகளே வரும் உனக்கு. உன் குடும்பத்தை காக்கும் குலதெய்வமாக நான் இருக்கிறேன். வராகி.